Mendeleev தனிம வரிசை அட்டவணையை உருவாக்கிய போது அதில் வெறும் 63 தனிமங்கள் மட்டுமே அறியப்பட்டிருந்தன. இன்னும் கண்டுபிடிக்கப்படாத தனிமங்களுக்கு அவர் இடம் விட்டிருந்தார். இன்று தனிமங்களின் எண்ணிக்கையோ 118ஆக உயர்ந்துள்ளது. தனிம அட்டவணையின் மையத்திற்கு உங்கள் கவனத்தை ஈர்க்க விரும்புகிறேன். இங்கே நீங்கள் Cadmium, Mercury, Thallium, Lead ஆகியவற்றை காண முடியும். அவை பொதுவான மூலப்பொருட்களால் சூழப்பட்டுள்ளது. சில மலிவானவை, சில விலை உயர்ந்தவை, ஆனால் அனைத்தும் எந்த பாதிப்பும் கொடுக்காதவை. செம்பு, வெள்ளி, தங்கம், துத்தநாகம், வெள்ளீயம், பெருவங்கம், மண்ணீயம். ஆனால் இந்த நான்கு நடுப்பகுதியில் உள்ளவை, இவை நச்சும் ஆபத்தும் நிறைந்தவை, மனிதர்களை கொல்லும் ஆற்றல் கொண்டவை. thiruvalluvar இதே போன்று ஒரு கொடிய உண்மையை கூறுகிறார். நச்சப்படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சுமரம் பழுத்தற்று.